மாணவர்களுடைய கல்வியை பாதிக்கின்ற எட்டு பழக்க வழக்கங்கள் சம்பந்தமான வகையில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகலாம். அந்த வகையில் வந்து முதலாவது, இப்போ இப்போத்தைய ஜென்ரேஷன் வந்து அதிகளவான வகையில் ஸ்மார்ட் ஃபோன், அதே போல் சோசியல் மீடியா, இணையதளம் போட்டு பல வகையில் வந்து பிள்ளைகள் வந்து மூழ்கி இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து மிக முக்கியமான முதலாவது காரணமாக காணப்படுது. ஏன்னா படிக்கிற விடயத்தை விட்டுக்கிட்டு மாணவர்கள் வந்து சோசியல் மீடியா, அதே போல் இன்டர்நெட் இப்படியான வகையில் வந்து அவர்கள் தங்களுடைய பொழுதுபோக்கை வந்து மேற்கொள்றதால வந்து இதுவும் வந்து முதலாவது காரணமாக சொல்லப்படுது. அதே போல் ரெண்டாவது விஷயத்தை பார்த்துக்கொள்ளுங்க, மன அழுத்தம். இப்போ வந்து பதினாறு பதினேழு வயசு அப்படியான வயதுகளிலே வந்து தேவையில்லாத வகையிலேருந்து ஒரு பெண்கள் அல்லது ஆண்கள் மீதான ஒரு ஒரு ஈர்ப்பு, அது வந்து காதல் என்று சொல்ல முடியாது, அது ஒரு ஒரு வகையான ஈர்ப்பு. அப்படியான ஈர்ப்பு காரணமாக வந்து சின்ன பிள்ளைகள் வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகுது. அப்போ இது வந்து ரெண்டாவது காரணமாக சொல்லப்படுது. அதே போல் மூன்றாவது விஷயம் பயிற்சியின்மை. எப்படி தான் நம்ம முயற்சி எடுத்தாலும் இப்போ பாடம் சம்பந்தமான வகையில் வந்து ஒரு பரீட்சையில் வந்து வெற்றி பெறணும் கொண்டு போட்டு எப்படி தான் நம்ம முயற்சி எடுத்தாலும் அதையும் விட பயிற்சி முக்கியம். அப்போ பயிற்சி ஒழுங்கான வகையில் எடுத்தால் மாத்திரம்தான் அதில் வந்து நம்ம வெற்றி பெறலாம். அப்போ ஒழுங்கான வகையில் பூரணமான ஒரு சிறந்த பயிற்சியை வந்து மாணவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளணும். பயிற்சி இன்மை இதான் மிக முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுது. அதே போல் சில மாணவர்கள் வந்து ஒழுங்கற்ற உணவுகளை சாப்பிடுவாங்க. காலையிலேயா இருக்கலாம், மாலையிலேயா இருக்கலாம், கொழுப்பு நிறைந்த உணவு, எண்ணெய் நிறைந்த உணவு, அப்போ இப்படியான உணவுகளும் ஏதோ ஒரு வகையில் வந்து மாணவர்களுடைய கல்வியில் வந்து அது வந்து பாதிப்பு பாதிப்பு ஏற்படுத்துது. அதே போல் சில மாணவர்கள் வந்து தூக்கம், சிலாக்கள் வந்து இரவை டைமில் அதிகளவான வகையில் வந்து படிக்கிறார்கள் இருப்பாங்க. சிலாக்கள் வந்து படிக்கிறதையும் விட அதிகளவான ஆட்கள் வந்து தேவையில்லாத வகையில் வந்து டிவி பார்க்குற, அதே போல் ஸ்மார்ட் ஃபோன் பார்க்குற, இப்படியான காரணமாக வந்து தூங்குறதுக்கு வந்து இரவு ஒரு மணி ரெண்டு மணி ஆயிரும். அப்போ அதற்கு பிறகு தூங்கி காலையில் வந்து ஏழு மணிக்கு பாடசாலை செல்லணும்டா, அப்போ அது ஒரு ஒரு குறுகிய நேரம் தான். அப்போ ஒழுங்கான வகையில் வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிறதும் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக காணப்படுது. அதையும் விட மிக முக்கியமான விடயம் என்னென்னா தாமதப்படுத்துகிறேன். ஒரு கல்வி கற்கணுமுண்டா படிக்கணுமுண்டா அந்த விடயத்தை அன்றைக்கே செய்யணும். அதை விட்டுக்கிட்டு நாளைக்கு செய்வோம், நாளை மறுதினம் செய்வோம், அல்லது எக்ஸாம் முதல் நாள் செய்வோம், இப்படியான ஒரு எண்ணம் வந்து அல்லது இப்படியான ஒரு மனநிலை வந்து பிள்ளைகள் மத்தியில் இருக்கு. அப்படியான மனநிலைகள் இருப்பது மிகப்பெரிய ஒரு தவறு. ஒரு ஆசிரியர் வந்து அன்றைய படிப்பிச்சு தாராருண்டா அந்த விடயத்தை அன்றைக்கே படித்தாதான் அது சம்பந்தமான ஒரு பூரணமான என்ன தெளிவு வந்து மாணவர்களுக்கு வந்து ஏற்படும். அதே போல் சிலாக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா அளவுக்கு மீறிய வகையான விளையாடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு, தொண்ணூறாம் ஆண்டு அல்ல எண்பதாம் ஆண்டுக்கு முன்னர் உள்ள மாணவர்கள் அல்லது அந்த டைமில் கல்வி கற்றவர்கள் அவர்களுடைய பொழுதுபோக்கு வந்து விளையாட்டு வந்து எப்படின்னா அது வந்து உடலுக்கும் மனசுக்கும் வந்து ஆரோக்கியமான ஒரு விளையாட்டாக காணப்பட்டது. ஆனால் இப்போ வந்து அதிகளவான வகையில் வந்து வீடியோ கேம்ஸ் விளையாடுறாங்க. அப்போ இந்த வீடியோ கேம்ஸ் மூலமாக வந்து மாணவர்கள் வந்து அதிகளவான வகையில் வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. அப்போ இதான் மிக முக்கியமான காரணங்கள் இதனை விடுத்து மாணவர்கள் இதனை வந்து ஒழுங்கான வகையில், பூரணமான வகையில் வந்து கல்வி கற்கணுமெண்டா, ஒழுங்கான வகையில் அவர்களுடைய செயற்பாடு இருக்குமெண்டா, அவர்களுடைய தேர்ச்சி, அதே போல் அவர்களுடைய பயிற்சி எல்லாமே வெற்றி பெறக்கூடியவர்கள்.